மலேசிய தினம் உருவானது ஏன், எப்படி? ஆண்டுதோறும் சில நாடுகளில் சுதந்திர தினம் என்ற கொண்டாட்டம், சில நாடுகளிலோ தேசிய தினம் என்ற கொண்டாட்டம். ஆனால் மலேசியாவில் மட்டும் சுதந்திர தினம் என்றும் மலேசிய தினம் என்றும் ஏன் இரண்டு கொண்டாட்டங்கள்? நமது சுதந்திர தினம் முப்பத்தொன்று ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு என்பது நமக்கு தெரியும். இன்று செப்டம்பர் பதினாறாம் தேதி கொண்டாடப்படும் மலேசிய தினம் பல்வேறு சுவையான அரசியல் பின்னணிகளை கொண்டது, சுவையான வரலாற்று சம்பவங்களை கொண்டது. அவற்றை கொஞ்சம் பின்னோக்கி பார்ப்போம். மலாயாவுக்கு சுதந்திரம் வழங்கிய பின்னர் நமது நாட்டைச் சுற்றியிருந்த மேலும் நான்கு பிரதேசங்களில் பிரிட்டனின் காலனித்துவ ஆட்சி தொடர்ந்தது. சிங்கப்பூர், சரவா, புரூனை, வட போர்னியோ ஆகியவைதான் அந்த நான்கு பிரதேசங்கள். இதில் வட போர்னியோ, அதாவது நார்த் போர்னியோ என்று அழைக்கப்பட்ட பிரதேசம்தான் பின்னர் சபா மாநிலமாக பெயர் மாற்றம் கண்டது. இந்த நான்கு பிரதேசங்களையும் மலாயாவுடன் இணைத்து மலேசியா என்ற ஒரே நாடாக உருவாக்க பிரிட்டன் முடிவெடுத்தது. ஏறத்தாழ ஒரே மாதிரியான மண்வளம், பருவநிலை, ஒரே மாதிரியான இனப்பிரிவுகளை கொண்ட மக்கள் தொகை என பல ஒற்றுமை.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் மலாயா நாடாளுமன்றம் இந்த சட்டத்தை அங்கீகரித்தது. மலேசிய ஒப்பந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று என்ற பெயரிலான ஒப்பந்தம் ஒன்பது ஜூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் லண்டனில் கையெழுத்திடப்பட்டது. மலேசியாவில் இணைய சபா இருபத்தி பத்து.
ஈராயிரத்தி இருபதில் கொண்டாடப்படும் மலேசிய தினமும் எப்போதும் இல்லாத அளவுக்கு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கொண்டாடப்படுகிறது.